தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கடந்த நவம்பர் மாதம் முழுவதும் என்னை பாதுகாத்து என் தேவையை சந்தித்த தேவன் இந்த டிசம்பர் மாதமும் என்னை பாதுகாத்து என் தேவையை சந்தித்து என்னை ஆசீர்வதிப்பார் என விசுவாசிங்கள். அப்பொழுது தேவன் உங்கள் விசுவாசத்தின்படி உங்களை பாதுகாத்து ஆசீர்வதிப்பார். இந்த டிசம்பர் மாதம் முதல் நாளில் உங்களோடு கூட தியானிக்க போகிற வேத பகுதி ஏசாயா ஐம்பதாம் அதிகாரம் ஏழாவது வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். இந்த டிசம்பர் மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு துணை செய்து நீங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி செய்வாராக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதாகமத்தில் தானியேல் என்பவரை குறித்து பார்ப்போம். தானியேல் கர்த்தரை துணையாக கொண்டிருந்தார். அவரை விசுவாசித்தார். அவர் எதை செய்தாலும் தேவ சமூகத்தில் ஜெபித்து செயல்படக்கூடியவராய் இருந்தார். தரியு ராஜாவின் அடுத்த நிலையில் இருந்து கணக்கு வழக்குகளை பார்க்கக்கூடிய நிலையில் இருந்தார் தானியேல். இதனால் அவர் கூட இருந்த அமைச்சர்களும் அதிகாரிகளும் இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எப்படியாவது தானியேல் மீது குற்றம் கண்டுபிடித்து அவரை வீழ்த்திவிட தருணம் பார்த்தார்கள். ஆனால் தானியேல் மீது எந்த வகையிலும் குற்றம் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆகவே அவர்கள் சாதுரியமாக யோசித்து அரசனிடம் சென்று, ராஜாவே, இந்த நாட்டில் நீங்கள் தான் கடவுள். முப்பது நாட்களும் உங்களை கடவுளாக நினைத்து எல்லோரும் வணங்க வேண்டும். அப்படி வணங்காதவர்களை சிங்கக்கெபியில் போடும்படி சட்டம் இயற்றுங்கள் என்றார்கள். தரியு ராஜாவும் மிகுந்த சந்தோஷத்துடன் அந்த சட்டத்தை இயற்றினார். இப்படி ஒரு சட்டம் இயற்றப்பட்டது தானியேலுக்கு தெரிந்தாலும் கூட அவர் எதை பற்றியும் கவலைப்படாமல் மூன்று வேளையும் தன்னுடைய மேல் வீட்டிலிருந்து ஜெபித்து வந்தார். காரணம், கர்த்தர்தான் தனக்கு எல்லா காரியத்திலும் எல்லாவற்றிலும் துணை செய்கிறவர் என விசுவாசித்தபடியால் அவர் எதை பற்றியும் கவலைப்படாமல் ஜெபிக்கிறவராக காணப்பட்டார். இதை அறிந்த அமைச்சர்கள் அதிகாரிகள் தானியேல் மீது குற்றம் சுமத்தி அரசனிடம் கொண்டு வந்தார்கள். ஆனால் தானியேல் மீது எந்த குற்றமும் இல்லை என தரியு ராஜா அறிந்தாலும் அவர் போட்ட சட்டமே அவரை தடுத்தது. இதனால் வேறு வழி இல்லாமல் அரசர் தானியேலை சிங்கக்கெபியில் போட உத்தரவிட்டார்.
அதன் பிறகு அரசனுக்கு இரவு முழுவதும் தூக்கம் வரவில்லை. விடியற் காலையிலே எழுந்து நேராக சிங்கக்கெபிக்கு சென்று, தானியேலே, நீ ஆராதிக்கும் தேவன் உன்னை காப்பாற்ற வல்லவராய் இருந்தாரா என்று சத்தமாய் கேட்டார். குகையில் இருந்த தானியேல், ஆம் ராஜாவே, நான் தினமும் ஆராதிக்கும் தேவன் சிங்கத்தின் வாயை கட்டி என்னை காப்பாற்றினார், எனக்கு எந்த தீங்கும் வரவில்லை என்றார். உடனே அரசன் வியந்து போய் தானியேலுக்கு தனக்கு அடுத்த பதவியை கொடுத்து அவனை உயர்த்தினார். பிரியமானவர்களே, இன்று நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? தானியேலைப் போல கர்த்தர் எனக்கு துணையாய் இருக்கிறார் என விசுவாசிக்கிறீர்களா? தானியேல் கர்த்தரை நோக்கி தினமும் மூன்று வேளை ஜெபித்ததினால் அவர் வெட்கப்பட்டு போகாதபடி தேவன் அவரை உயர்த்தினார். இதை போல நானும் ஜெபிப்பேன், கர்த்தர் என்னையும் வெட்கப்பட்டு போக விட மாட்டார் என்ற விசுவாசம் உங்களிடம் இருக்கிறதா என யோசித்து பாருங்கள். வேதாகமத்தில் சொல்லப்பட்டது போல கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், வெட்கப்பட்டு போகலை என்று ஆராதிக்கிறேன் என்பதற்கேற்ப நீங்கள் கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு எல்லா காரியத்திலும் துணை செய்வார், நான் வெட்கப்பட்டு போகாதபடி என்னை உயர்த்துவார், எல்லா பிரச்சனையிலுமிருந்து என்னை பாதுகாப்பார் என விசுவாசிகள். அப்பொழுது கர்த்தர் உங்கள் விசுவாசத்தின்படி இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் உங்களோடு கூட இருந்து உங்களை பாதுகாத்து ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.